Kolkata சட்டக் கல்லூரியில் நடைபெற்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நாட்டையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கிய நிலையில் இந்த சம்பவத்தில் தோண்ட தோண்ட திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகி வருகின்றன. இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது பார்க்கலாம். கொல்கத்தாவில் கடந்த புதன்கிழமை இரவு தெற்கு கொல்கத்தா சட்டக் கல்லூரியில் படிக்கும் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இச்சம்பவம் கொல்கத்தாவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இச்சம்பவம் தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மனோஜித் மிஸ்ரா, அகமது, பிரமித் மூகோபாத்யா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் மனோஜித் மிஸ்ரா இதே கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர். அவர் படித்துவிட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாலியல் வன்கொடுமை தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகார் குறித்த தகவல் வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தேர்வு தொடர்பாக கல்லூரிக்கு சென்றிருந்த போது மனோஜித் மிஸ்ரா தகாத முறையில் நடந்து கொண்டதுடன் மாணவியையும் மனோஜித்தையும் அறையில் வைத்து இரண்டு பேர் பூட்டியுள்ளனர். அப்போது மனோஜித் பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றபோது மாணவி அதனை எதிர்த்து போராடியுள்ளார். மாணவி அங்கிருந்து தப்பி செல்ல முயன்றும் அவர்கள் அந்த மாணவியை சரமாரியாக தாக்கி செக்யூரிட்டி கார்டு அறைக்குள் தூக்கி சென்று மனோஜித் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுகிறது. எதிர்த்து போராடிய போது காதலனையும் பெற்றோரையும் கொலை செய்து விடுவதாக மிரட்டிக்கொண்டே பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த மாணவி தெரிவித்திருக்கிறார். மேலும் தன்னை ஹாக்கி மட்டையால் தாக்கியதாக அந்த மாணவி கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணி வரை பாலியல் வன்கொடுமை செய்ததுடன் வீடியோ பதிவு செய்து இன்டர்நெட்டில் வெளியிடுவோம் என்று மிரட்டி அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றனர். இந்த வழக்கில் மூன்று பேரின் செல்போனும் பறிமுதல் செய்யப்பட்டு சோதனைக்கு அனுப்பப்பட்டு இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். குற்றவாளி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்கு தக்க தண்டனை கிடைக்க வேண்டும் என்று அக்கட்சி தெரிவித்துள்ளது. மூன்று நாட்களுக்குள் இச்சம்பவம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்யும்படி தேசிய மகளிர் ஆணையம் மாநில போலீசை கேட்டுக் கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இப்போது மீண்டும் கல்லூரி வளாகத்திற்குள் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இருப்பது திரிணாமுல் காங்கிரஸ் அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. இதனிடையே நண்பர்களே நண்பரை பாலியல் வன்கொடுமை செய்தால் என்ன செய்வது என திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இந்த சர்ச்சை அடங்குவதற்குள் மாணவி அந்த இடத்திற்கு சென்றிருக்காவிட்டால் இந்த குற்றம் நடந்திருக்காது என திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ மதன் மித்ரா தெரிவித்தது கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்பெண் அங்கு செல்வதற்கு முன்பு யாரிடமாவது தெரிவித்திருக்க வேண்டும் அல்லது தன்னுடன் இரண்டு நண்பர்களை அழைத்து சென்றிருந்தால் இது நடந்திருக்காது என தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் கல்லூரி காவலாளியிடம் விசாரணை நிறைவடைந்த நிலையில் அவரது பதில் முன்னுக்கு பின் முரணாக இருந்ததால் அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தனது கடமையில் இருந்து தவறிவிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இந்த வழக்கில் இதுவரை நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாலியல் வன்கொடுமை தொடர்பான மாணவியின் குற்றச்சாட்டுகளை சிசிடிவி காட்சிகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.